வன்னியர்களுக்கு 20 விழுக்காடு தனி இடஒதுக்கீடு வழங்க வலியுறுத்தி வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் மாவட்டங்களில் உள்ள ஊராட்சி ஒன்றிய அலுவலகங்களுக்கு ஊர்வலமாக சென்று வட்டார வளர்ச்சி அலுவலர்களிடம் பா.ம.கவினர் கோரிக்கை மனு அளித்தனர்.
வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு பேருந்து நிலையத்தில் இருந்து முன்னாள் மாவட்ட செயலாளர் வெங்கடேசன் தலைமையில் ஊர்வலமாக சென்ற பா.ம.கவினர் வட்டார வளர்ச்சி அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் கோரிக்கை மனுவை அளித்தனர். இதில் மாநில துணை பொதுச் செயலாளர் இளவழகன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தில் மாநில துணை பொதுச் செயலாளர் சரவணன் தலைமையில் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பின்னர் வட்டார வளர்ச்சி அலுவலரிடம் கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது. வாலாஜா பேருந்து நிலையத்தில் இருந்து முழக்கமிட்டவாறு ஊர்வலமாக சென்ற பா.ம.கவினர் வட்டார வளர்ச்சி அலுவலரிடம் மனு அளித்தனர். ஒன்றிய செயலாளர் ரஜினி சக்கரவர்த்தி தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் வன்னியர் சங்க மாநில செயலாளர் MK Murali உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
உடனடியாக தமிழக அரசு செவி சாய்த்து உடனடியாக 20% இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்ற இந்த நேரத்தில் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
40 ஆண்டு கோரிக்கையான வன்னியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு கோரிக்கையை அரசாங்கம் உடனே வழங்க வேண்டுமாய் அரக்கோணம் நகரத்திலே மிகப்பெரிய பேரணி நடத்தி கொண்டிருக்கிறோம்.
வன்னிய மக்களுக்கு கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் 20% இடஒதுக்கீடை வலியுறுத்தி மருத்துவர் ஐயா மருத்துவர் சின்னையுடைய ஆணைக்கிணங்க 7 வட்டார அலுவலகம் நடைபெற்றது.
திமிரி ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு மாவட்ட செயலாளர் நல்லூர் சண்முகம் தலைமையில் பாமக மற்றும் வன்னியர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்கள் வட்டார வளர்ச்சி அலுவலரிடம் தனி இடஒதுக்கீடு கோரி மனு அளித்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஆலங்காயம் ஊராட்சி ஒன்றியத்தில் மாவட்ட செயலாளர் வேல்முருகன் தலைமையில் ஊர்வலமாக சென்ற பா.ம.கவினர் வட்டார வளர்ச்சி அலுவலரிடம் கோரிக்கை மனு அளித்தனர். நாற்றம்பள்ளி ஊராட்சி ஒன்றியத்தில் மாவட்ட செயலாளர் கிருபாகரன் தலைமையில் பாமக மற்றும் வன்னியர் சங்கத்தினர் திரளாகச் சென்று வட்டார வளர்ச்சி அலுவலரிடம் தனி இடஒதுக்கீடு கோரி மனு அளித்தனர்.
வன்னியர்களுக்கு தனியாக 20% இடஒதுக்கீடு வேண்டும் என்று கேட்டு அறவழியிலே கோஷமிட்டு ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் அலுவலக பிடிஓ இடத்தில் மனு கொடுத்திருக்கின்றோம்.
தமிழ்நாடு முழுவதும் வட்டார வளர்ச்சி அலுவலர் முன்பு வன்னியருக்கு 20% தனி ஒதுக்கீடு வேண்டும் என்று ஆலாங்கயம் வட்டார வளர்ச்சி அலுவலர் முன்பு இன்னும் மனு அலுவலரிடம் மனு கொடுக்கப்பட்டுள்ளது.
100% இடஒதுக்கீட்டை பிரித்து பங்களித்து கொடுத்து வன்னிய மக்களுக்கு, தமிழ்நாட்டில் வசிக்கும் 3 கோடி வன்னிய மக்களுக்கு உண்டான 20% இடஒதுக்கீட்டை தனியாக வேண்டி இன்று தமிழக அரசிடம் மனு கொடுத்துள்ளோம்.
ஜோலார்பேட்டை ஊராட்சி ஒன்றியத்தில் மாநில துணைத் தலைவர் பொன்னுசாமி தலைமையில் வட்டார வளர்ச்சி அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடத்திய பா.ம.கவினர் தனி இடஒதுக்கீடு கோரி மனு அளித்தனர்.